நான் அடிக்கடி சொல்றேன் நான் உங்களுக்கு, நாங்கள் வெண்டு கனகாலம் எப்படி வசதி என்று, எப்படி வசதிக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், கேட்டு பாருங்க. ஆஹ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விடயம் என்னென்றால், நாங்கள் என்னதான் சுற்றி முற்றி ஊழல் செய்தாலும் காலம் கடவுள் என்றதை ஆஹ், எப்படி கொண்டு வந்து விடுமன்றதை ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு போ- போடுறேன். நான் அஹ், என்னுடைய பாராளுமன்றத்தில் அஹ், டாக்டர் கஸ்தூரி தங்கராஜா அல்லது கஸ்தூரி ஜீவகன் அவர்கள் கடிதம் அடிக்கப்பட்டும் அஹ், சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அவ அஹ், வெளியேற்றப்பட்டும் ஏன் இன்னும் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தை அஹ், வைத்தியராக நிபுணராக இன்னும் பொறுப்பெடுக்கவில்லை என்ற சம்பந்தமாக நான் அஹ், நேற்றைய தினம் சுகாதார அமைச்சர்கிட்ட கடிதம் கொண்டு கேட்டேன். அதில் சிங்களத்தில் அவர் சொல்லியிருக்கிறார், ஆம், அஹ், டாக்டர் கஸ்தூரி தங்கராஜா வந்து இப்போ மெட்டர்னிட்டி லீவில் இல்லை, அவ நினைக்கிறேன் மெடிக்கல் லீவில் நிற்கிறா. அவ திருப்பி சாவகச்சேரிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணப்படும் போது அவ ஆட்டோமேட்டிக்காகவே அஹ், திருப்பி மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படுவான்றதை தெளிவாக எங்களுடைய சுகாதார அமைச்சர் இன்றைய தினம் பதில் சொல்லியிருக்கார். அஹ், எனக்கு அது பெரிய சந்தோஷம் என்னென்றால், அஹ், கடவுள் அஹ், என்ன ஒன்று இருக்கு. நாங்கள் என்னதான் ஆடி கூத்தடிச்சு ஜிஎம்ஓஏ அது இதுன்னு எல்லாம் சொல்லி அர்ச்சுனாவை நீங்கள் சாவச்சேரியை விட்டு தூக்கி கடைசியாக எம்பி ஆக்கினாலும் கடவுள் அதுக்கு மேலே தான் கொண்டே வச்சிருக்காரு. கடவுள் வேறு ஒருத்தரும் இல்லை, எல்லாம் உங்களோட சனம். நீங்க நினைக்கிறீங்களா கடவுள் கடவுள் என்று? கடவுள்ன்றதை நான் யாரையுமே நம்புறேன், எல்லாம் எங்களோட சனம், பொதுமக்கள் தான் சனம். எங்களோட சிவபெருமானை சொல்லியிருக்கார், உங்களுக்கு முதுகுல அடி வர்றது சிவபெருமாண்ட முதுகுல அடி வர மக்கள்கிட்ட எல்லாற்ற முதுகுலையும் பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், சரிதானே? நான் பாராளுமன்றத்துக்குள்ள திருப்பி புட்டு கதை கதைக்கல. ஆனால் அஹ், ஒரு கவலையோட ஒரு சந்தோஷத்தோட இந்த வீடியோ என்னென்றால், அஹ், நாங்கள் அங்கே இங்கே அதான் இன்ஃப்ளூயன்ஸில் பாவிச்சு மற்றாக்கள், இப்போ நான் பாவிக்கிற இன்ஃப்ளூயன்ஸால இன்னொரு ஆள் பாதிக்கப்படக்கூடாதுன்ற என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். இப்போ நான் ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பாவிச்சு ஒரு வேலையை செய்கிறேன்னா அதால ஒரு எறும்பு கூட பாதிக்கப்படக்கூடாது, அதுக்காக இன்ஃப்ளூயன்ஸில் பாவிக்கலாம். ஆனால் சம்பந்தப்பட்ட டாக்டர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வருஷம் டிரான்ஸ்ஃபர் போகாம, அதோட வைத்தியசாலைக்கு வராம, அவருடைய ஹஸ்பண்டும் ஒரு டாக்டர், ஜீவகன் ஹஸ்பண்டும் ஒரு டாக்டர், இந்த பேட்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அவைக்கு இன்றைய தினம் தெளிவாக பாராளுமன்றத்தில் ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் கேட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அவ- அவாவை அஹ், அந்த பதில் சொல்லுகிறேன் என்றால், அவ மற்ற இப்போது லீவில் நிற்கிறா, மெடிக்கல் லீவில். அவள் வந்த உடனே அஹ், அவ மன்னாருக்கு இடமாற்றம் செய்யப்படுவா என்றது சம்பந்தமாக எங்களுடைய சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஸோ நாங்கள் வெண்டு கனகாலம் எப்படி வசதி.
සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස.
පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග විසිහත දෙක යටතේ රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා අසන ලද ප්‍රශ්නයට මම පිළිතුරු ඉදිරිපත් කරනවා. වෛද්‍ය කස්තුරි තනගරාජා මහත්මිය ඇසෝසියේට් ස්පෙෂලිස්ට් පීඩියාට්‍රිෂියන් වෙත සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය විසින් මන්නාරම් දිස්ත්‍රික් මහරෝහල වෙත ස්ථාන මාරු නියෝග නිකුත් කර ඇත. එසේ වුවත් එම වෛද්‍යවරිය වෛද්‍ය වාර්තා ඉදිරිපත් කරමින් ලෙඩ නිවාඩු වාර්තා කර ඇත. ගරු කතානායකතුමනි, අද උදෑසන වන විටත් එම වෛද්‍යවරිය සේවයට වාර්තා කරලා තිබුණේ නැහැ. ඉදිරි ස්ථාන මාරු වීම මගින් චාවකච්චේ රෝහල සඳහා වෛද්‍යවරයෙකු පත් කිරීමට නියමිත අතර වෛද්‍ය කස්තූරි තනගරාජා මහත්මියගේ ලෙඩ නිවාඩු අවසානයේදී මන්නාරම් දිස්ත්‍රික් රෝහල වෙත ඇය සේවයට වාර්තා කළ යුතුය. ඒ අනුව ඇයගේ ස්ථාන මාරු නියෝගය අවලංගු නොකරන බව ගරු පාර්ලිමේන්තුවට අවධාරණය කර සිටිනවා.
ප්‍රධාන වැඩ කටයුතු.
அஹ் வணக்கம் அஹ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைய தினம் அஹ், அஹ், ஒரு முக்கியமான வீடியோவோட உங்களோட சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அஹ், மார்ச் மாதம் அஹ், பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. அஹ், இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் எங்களுடைய சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஒரு தெளிவான பதில் ஒன்றை சொல்லியிருக்கிறார். என்னால் சம்பந்தப்பட்ட வைத்தியர் கஸ்தூரி தங்கராஜா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், சாவச்சேரி வைத்தியசாலைக்கு அவர் முதன் முதலாக ஆக்டிங் கன்சல்டன்ட் பீடியாட்ரிஷியனாக அல்லது அசோசியேட் ஸ்பெஷலிஸ்டாக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நியமிக்கப்பட்டிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன் இருபத்தி நாலாம் ஆண்டு நான் போகும்போது அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மன்னார் வைத்தியசாலைக்கு குழந்தை வைத்திய நிபுணராக மாற்றம் செய்யப்பட்டிருந்தும் கூட சம்பந்தப்பட்ட அஹ், வைத்தியர் வந்து அஹ், தன்னுடைய சகோதரனுடைய இன்ஃபுளுன்ஸை பாவிப்பதன் மூலம், என்றால் அவருடைய சகோதரன் உங்களுக்கு தெரியும், அஹ், அஹ், காண்டிபன் தங்கராஜா, அவர் அஹ், எங்கே இருக்கிறார் என்றால் இப்போது லண்டன்ல இருக்கிறார். அவர் தான் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை உண்மையான வைத்திய அதிகாரி. அவர் அன்றைய தினம் அஹ், நான் பார்த்தபோது அந்த டாக்குமெண்ட்ஸை பார்த்தபோது நான் தெளிவாக புரிந்து கொண்டேன், அஹ், தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை பாவித்து சுகாதார அமைச்சிலே அப்போது இருந்த பிஜி மாலி அஹ், பாலி அஹ், சுகாதார செயலாளர் பாலித மகிபால் அவர்களுடைய அஹ், உத்தரவின்ற பேரில் அந்த இடமாற்ற தற்காலிகமாக செய்து அவர் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு வருவதில் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதங்கள் மெட்டர்னிட்டி லீவில் இருந்தபடியால் நான் தங்க என்னுடைய நண்பி என்னுடைய தேர்ட்டி ஃபர்ஸ்ட் பட்ச் அவாக்கு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், அஹ், கௌசூரி, நீங்கள் மெடிக்கல் தான் செய்ய போறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு விடயத்தை நான் விள- வடிவாக விளங்கப்படுத்துறேன். என்னென்றால் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவகச்சேரி எனப்படுகின்றது ஒரு பேஸ் ஹாஸ்பிட்டல் ஆதார வைத்தியசாலை. அங்க நாலு கன்சல்டன்ட் மாதிரி தான் கார்டு இருக்குது. கார்டு அதாவது உங்களுக்கு தெரியும் ஆளணி அஹ், தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது நாலு கன்சல்டன்ட். ஆகவே அங்க நாலு அந்த நாலும் என்னென்னு வரையறுக்கப்படலை. எனக்கு தெரிஞ்ச வகையில ஒரு சர்ஜன் இருக்கலாம், ஒரு பீடியாட்ரிஷியன் இருக்கலாம், ஒரு கைனகாலஜிஸ்ட் இருக்கலாம், ஒரு பிபி இருக்கலாம், விசிட்டிங் பிசிஷியன் இருக்கலாம். ஆனால் அஹ், நான் பார்த்த அடிப்படையில் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் மன்னாருக்கு, டிஜிஹெச் மன்னாருக்கு, அது ஒரு டிஜிஹெச் டிஸ்ட்ரிக்ட் ஜெனரல் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு தெரியும். டிஜிஹெச் மன்னாருக்கு நான் பார்த்த அடிப்படையில் அங்க இரண்டு இரண்டு கார்டர்ஸ் பீடியாட்டிஷியன்ஸ் இருக்கு. அங்க ஏற்கனவே ஒரு பீடியாட்டிஷியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் போய்க்கல வேலை செய்து கொண்டு இருந்தவா. அப்ப நான் சொன்னேன், கஸ்தூரி இப்ப நீங்க இங்க மெட்டர்னிட்டி லீவ் அடிச்சுட்டு மெடிக்கல் லீவ் அடிச்சுட்டு நிக்கல, அதாவது தேர்ட் அதாவது தேர்ட் போய் கொண்டிருக்குது, முதல் மூணு மாதம் முடிந்து அது அடுத்த மூணு மாதம் முடிந்து அடுத்த மூணு மாதம் போய் கொண்டிருக்கு. அப்ப நான் சொன்னேன், கஸ்தூரி நீங்க இங்க வைத்தியசாலைக்கு வாரீங்க, அதுன்ற பாதிப்பு யாருக்குன்னா எங்களுடைய சாவச்சேரி மக்களுக்கு. ஏன்னா நீங்க சாவச்சேரியில பிறந்த நீங்கள், உங்களுடைய சாவச்சேரியில பிறந்தா தெரியல, உங்களுடைய ஹஸ்பண்ட் என்ன பேர், அவரோட டாக்டர் ஜீவகன், என்னுடைய பேட்ச்மேட், ரெண்டு பேரும் முப்பத்தி ஆறாவது பேட்ச். அப்ப ரெண்டு பேருமே நீங்கள் டாக்டர்ஸ். அப்ப உங்களுக்கு விளங்கணும், ஒரு எட்டு ஒன்பது மாதம் ஒரு பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லாம இருக்கைக்குள்ள சரியான கஷ்டம். அதோட உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்தில் அதுக்கு உண்மையாகவே பொறுப்பா வரக்கூடிய தகுதியுடையாக இருந்தது board certified consultant doctor Padmapriya. Padmapriya என்ன பேர் அண்ணாக்கு என்ன பேர், தரணிதரன். ஸோ நீங்கள் என்ன செய்திருக்கணும் என்றால், நீங்கள் சரியான ஒரு மனச்சாட்சி அடிப்படையில் கஸ்தூரி நீங்கள் அவாவை கஸ்தூரி அவ யாரு பத்மபிரியாக்காவை வர விட்டுருக்கணும். ஆனால் அந்த டிரான்ஸ்ஃபரை மறைச்சு இவங்க என்ன செய்த என்றால் திட்டமிட்ட ரீதியில பிடியோட H provincial director health services, அவருக்கு என்ன பேர், சமன் பத்ரனோட கதைச்சு பத்மபிரியா அக்காவுக்கு வந்து மன்னாருக்கு டிரான்ஸ்ஃபர் அடிச்சவை. இதுதான் எங்களுடைய இதான் சிஸ்டம் சேஞ்ச் செஞ்சிருக்கிறோம், சிஸ்டம் சேஞ்ச் மன்னாருக்கு அடிச்சவை. அப்ப நான் சொன்னேன், நான் ஓ ஓ அப்ப நான் சொன்னேன் மன்னாருக்கு நீங்கள் அங்க அவ அனுப்ப. அப்ப நான் சாவச்சேரியில் எம்எஸ் இருக்கிறேன், சாவச்சேரியில் எம்எஸ் நான். அப்ப அப்ப நான் சொல்றேன், இல்ல மன்னாருக்கு நீங்க அனுப்ப வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் மன்னாருக்கு அனுப்பிக்குள்ள அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. உங்களுக்கு வடிவாவே தெரியும். அவ வந்து ஒரு ரெண்டு பிள்ளைகள் கை குழந்தைகளோட, அண்ணா வந்து ஒரு யாழ்ப்பாணத்தின் சொத்தண்டே சொல்லலாம் தரணி அண்ணா. ஏனென்றால் தரணி அண்ணா வந்து ஒரு மயக்க மருந்து நிபுணர், கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் அனஸ்தட்டிஸ்ட். அவர் வந்து பொயின் பெட்ரோல வேலைகிறார். அப்ப அக்கா பொயின் பெட்ரோல, அண்ணா அக்கா வந்து மன்னாருக்கு, அண்ணா இங்க தாய்க்கு கேன்சர், ரெண்டு கை குழந்தைகளோட, இது ஒரு மனதாயம் இல்லாத வேலை. அவ ஏற்கனவே ஊராத்திர வைத்தியசாலையை கவர் பண்ணி கொண்டிருக்கிறான் ஆல்ரெடி. அவ தந்த கடமை நேரத்துல பாதி நாள் சாவச்சேரி பாதி நாள் ஊராத்திரையும் கவர் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆகவே நான் அவட்ட சொன்னேன், நான் தெளிவா கஸ்தூரி தங்கராஜாட்ட அக்காவை இங்க வர விடுங்க, ஏன்னா அவ தான் உண்மையாகவே வர வேண்டிய கன்சல்டன்ட். ஸோ அக்காவை இங்க நீங்க வர விடுங்கோ, வர விட்டுட்டு நீங்கள் கஸ்தூரி மன்னாருக்கு போய் மன்னார்ல உங்களோட மெட்டர்னிட்டி லீவை கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா அங்க ஏற்கனவே இருக்கு ஆல்ரெடி கன்சல்டன்ட். ஸோ நீங்கள் மெட்டர்னிட்டி லீவை அங்கே மன்னார்ல கவர் பண்ண கூட நான் மொபைலில் அடித்து கேட்க, நீரார் எனக்கு சொல்றதுக்கு நீ சொல்ற நான் செய்யலாது, இங்கே எம்எஸ்எண்டா இங்கே ஒன்று செய்யலாது. நான் சொன்னேன் கஸ்தூரி நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் கேட்குறேன், பட் எம்எஸ்ஆ செய்யணும்னா செய்யலாம் என்னாலே. அண்டு அடித்து நான் கடிதம், அந்த கடிதம் என்னோட கையில் கிடக்கும்னு நினைக்கிறேன், மற்ற ஃபோனில் கிடக்கு. நான் அந்த டீட்டெயிலை உங்களுக்கு சொன்னால் நல்ல நினைக்கிறேன். அது யாருக்கும் அனுப்பி நான் யாருக்கு அனுப்பினான் பாவம். ரைட், அவ நான் மன்னாருக்கு அடித்த கடிதம் எங்கண்டா யாருக்கு அடிச்சேன்டா அனுப்பியிருக்கிறேன். என்னமே ஒப்போசிஷன் ரைட், அங்கே அவைக்கு அனுப்பின கடிதம். வெயிட், ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி. நான் அவாவை மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின கடிதம் இது. நாங்கள் எல்லாமே எலக்ட்ரானைஸ் பண்ணியிருக்கிறதால எல்லாமே என்னுடைய ஆதாரங்களாக இருக்குது. இந்த இதுதான் நான் அவ மன்னாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின கடிதம். அதில் கிடக்குது. நான் அடிச்சிருக்க இந்த கடிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம் இருபது இருபதாம் தேதி போனது, பதிமூன்றாம் தேதி வைத்தியசாலைக்கு இருபதாம் தேதி அடி ட்ரான்ஸ்ஃபர். ஏனென்றால் இந்த இன்ஃப்ளூயன்ஸுகளை பாவிச்சு கொண்டு நாங்கள் செய்கிற கூத்துகளால் அது கனவேரை பாதிக்கும், நோயாளரை பாதிக்கும், மற்ற வைத்திய வைத்தியர்களை பாதிக்கும். அங்கே இருக்கிறார்கள் கேட்பினா என்ன கஸ்தூரி போகையில் மற்றாக்கள் போகணும் உண்டு. அப்போ நான் அது எல்லாருக்குமே சமானம், அவாக்கு மட்டும் இல்லை, என்னோட டாக்டரோட மல்லாவிக்கு போகணும். இப்போ மல்லாவி கஷ்டப்பட்ட பிரதேசம், சாவச்சேரியில் இருக்கிற குவார்டர்ஸ்ல ஐஸ் அடிச்சு கொண்டு இருக்கு. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னமே போயிருக்கணும். அடி அவாக்கு அடி ட்ரான்ஸ்ஃபர். அந்த ட்ரான்ஸ்ஃபர் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதை விட இன்னொரு ஆளை வந்து பண்டத்தரிப்பு பிஎம்சியூக்கு அனுப்பினான், ஒரு ரொபர்ட் என்ற ஒரு ஆளை பண்டத்தரிப்பு பிஎம்சியூக்கு போகணும், பிரைமரி மெடிக்கல் கேர் யூனிட், அதாவது வந்து அந்த அடி அடிப்படை சுகாதார வைத்திய நிலையம். அங்கே பண்டத்தரிப்புக்கு போகாம இங்கே சாவச்சேரியில் ரெண்டு மணி நேரம் தான் வேலை, மிச்ச நேரம் முழுக்க வீட்டை அடி அவைக்கும் கடிதம் மூணு நாலு பேர் செலுத்தினான். அதால தான் சாவச்சேரியே பெருசாக வந்தது. நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில பாதிக்கல, நியாயமா நேர்மையா ஒரு எம்எஸ் ஒரு ஹாஸ்பிட்டலில் என்ன செய்யணுமோ அதான் செய்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாதம் இருபதாம் தேதி பாலித மைவாழ கடிச்சிருக்கேன் கடிதம் செக்ரட்டரிக்கு, ப்ரொவின்சியல் டைரக்டர் ஆஃப் பிடிக்குள்ளால ஆர்டிக்குள்ளால இந்த கடிதம் போயிருக்குது. கஸ்தூரியை வந்து Subject, uh, due to release for senior registrar after completing doctor training. Uh, transfer of Doctor T. Kasturi Jeevagan or Kasturi Thangaraja, acting consultant pediatrician, Base Hospital, Chavakachcheri. Reference, uh, Director General Health Service letter, T C S E S uh, number, letter number போட்டு அந்த ரெஃபரன்ஸ் போட்டு இந்த கடிதம் அனுப்பியிருக்கேன். ஆனா இந்த கடிதத்தை நான் சாவச்சேரியிலேருந்து என்னை பிர பிரச்சனைப்பட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்த பிறகு அவ அவ திரும்ப உங்க வச்சிருந்தவர். நாங்கள் சாவச்சேரியில எம்எஸ் இருந்து அடிக்கலையாண்டா பாராளுமன்றத்தில் இருந்து அடிப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஏனென்றால் இது நான் அவரோட தனிப்பட்டதா இல்லை, இவருடைய அண்ணன் ஒரு பெரிய ஒரு கிடுகுதாரி. என்னென்றால் அவர் ஒரு கன்சல்டன், அவருக்கு எல்லா கன்சல்டனும் யாழ்ப்பாணத்துல பயம், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா கன்சல்டனும் பயம். எங்களோட ஃபேமஸான அருள்மொழி சார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான பீடியாட்டிக் கன்சல்டன் சொல்லிங்க. எப்ப கஸ்தூரி தங்கராஜா இதுக்கு வருதோ, எதுக்கு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு வருதோ தான் ரிட்டையர் பண்ணிடுவேன். ஏன்னா உங்களுக்கு விளங்கும், அவள் அங்க வந்தா, அவ சம்மந்தப்பட்ட டாக்டர் அங்க வந்தா தங்களுக்கு கூட வேலை செய்யலான்றது பெரிய பெரிய ப்ரொஃப்மாருக்கும் கன்சல்டன்ட் மேருக்குமே விளங்குது. ஏன்னா இவன் இன்ஃப்ளூயன்ஸ். அதுக்கு தான் அடித்த கடிதம், இந்த அதுக்கு அடித்த கடிதம் நான் அவ ரிலீஸ் பண்ணி விட்டுருக்கேன் ஆறாம் மாதம் இருபதாம் தேதி. ஆனா கடவுள் என்று ஒன்று இருக்கு, நீங்க என்னதான் கொடுத்தடிச்சாலும் குட் பை.
<laughs> Thank you.